பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் குளிர் காலத்தில் வெளியில் சென்றார்கள்.
தொழுகை.
மர மரத்திலிருந்து இலைகள் உதிர்ந்து கொண்டிருந்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அவர்கள் ஒரு மர ஒரு மரத்தின் கிளை ஒன்றை தங்கள் கரத்தால் பிடித்து அசைத்தார்கள். அதிலிருந்து மேலும் இலைகள் உதிர்ந்தன. அப்பொழுது நபி அவர்கள், ஏ அபூதர் என்று கூப்பிட் கூப்பிட்டார்கள். லப்பைக், இதோ இருக்கிறேன் யா ரசூலுல்லாஹு என நான் கூறினேன். அப்பொழுது அவர்கள், ஒரு முஸ்லிமான அடியான் அல்லாஹ்வுக்காக இக்லாசுடன் தொழு தொழுவாரானால் இம் இம்மரத்திலிருந்து இலைகள் உதிர்வது போல் அவருடைய பாவங்கள் உதிர்ந்து விடுகின்றன என அரு அருளினார்கள். விளக்கம். நூல் தர் தர்ஹீப். குளிர் காலத்தில் மல மரத்திலிருந்து இலைகள் உதிர்கின்றன. சில மரங்களில் ஓர் இலை கூட மிஞ்சுவதில்லை. இவ்வாறே இக்லாசுடன் தொழுவதன் காரணத்தால் ஒரு பாவம் கூட இல்லாத அளவுக்கு அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருத்தாகும். ஆனால் தொழுகை மற்றுமுள்ள வணக்கங்கள் மூலமாக சிறு பாவங்கள் மட்டுமே மன்னிக்கப்படும். பெரும் பாவங்கள் தவ்பா செய்யாமல் மன்னிக்கப்படுவதில்லை என்று குர்ஆன் ஹதீஸ்களுடைய ஆதாரங்களை வைத்து ஆலிம்கள் கூறுவதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே தொழுவதுடன் தவ்பா இஸ் இஸ்திக்ஃபார் செய்வதையும் அவசியம் கடைபிடித்து வர வேண்டும், மறந்து விடக்கூடாது. அல்லாஹ் தாலா அல்லாஹு தாலா தன் அருள் அருளினால் ஒருவரின் பெரும் பாவங்களை தௌபா இல்லாமல் தொழுகையின் மூலம் மூலமே மன்னித்துவிட்டால் அது வேறு விஷயமாகும். ஹதீஸ் மூன்று. பாவங்களை உதிர்க்கின்ற வணக்கம்.
عن أبي عثمان قال: كنت مع سلمان تحت شجرة فأخذ غصنا منها يابسا فهزه حتى تحطى ورسول، ثم قال: يا أبا عثمان، ألا تسألني لم أفعل هذا؟ قلت: ولم تفعله؟ قال: هكذا فعل بي رسول الله صلى الله عليه وسلم وأنا معه تحت الشجرة فأخذ منها غصنا يابسا حتى تهات.
நான்காவது பார்ட் நெக்ஸ்ட் ஹதீஸ் போடுகிறேன். Sub support.